பாண்டிய மன்னன் கட்டி கொடுத்த பள்ளிவாசல். சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களின் உண்மை வரலாறு. சவுதி அரேபியால உள்ள ஜித்தா நகரில ஆளுநரா பணியாற்றியவர் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள். கிபி 12ஆம் நூற்றாண்டுகள்ல இஸ்லாத்தை உலக மக்களிடையே கொண்டு செல்வதற்காக தமிழகத்துல ஏர்வாடி பாதுஷா நாயகம் அவர்களுடன் இணைஞ்சு திருப்பாண்டியனிடம் போரிட்டு மதுரையை கைப்பற்றினாரு சிக்கந்தர் பாதுஷா அவர்கள். இதன் பிறகு 1372ஆம் ஆண்டு சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களை மதுரை பேரரசரா நியமிச்சாரு ஏர்வாடி பாதுஷா நாயகம் அவர்கள். ஒரு உயரமான இடத்துல தன்னுடைய தலைமை இடமா இருக்கணும்னு விருப்பப்பட்ட சிக்கந்தர் பாதுஷா அவர்களுக்கு ஏற்ற இடமா அமைந்தது மதுரையின் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் தாங்க. காரணம், திருப்பரங்குன்றம் மலை மீது இருந்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த மதுரையையும் பார்க்க முடியும். எதிரிகளை கண்காணிக்கவும் வீரர்களை வழிநடத்தவும் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களுக்கு தகுந்த இடமா அமைந்தது திருப்பரங்குன்றம் தாங்க. இப்படி திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து ஆட்சி செய்து வந்த சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் மதுரை பகுதிகளில் இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதுல முக்கிய பங்காற்றினாருன்னே சொல்லலாம். இதற்கு இடையில பாண்டிய மன்னன் திருப்பதிக்கு பயணம் செஞ்சு நண்பர்களை சந்திச்சு நடந்த விவரங்களை கூறி மிகப்பெரிய போர்ப்படைய தயார் செய்து மதுரையை நோக்கி படையெடுத்து வருமாறு செய்தாரு. இதனை அறியாத சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் தன்னுடைய ராணுவத்தை வலு சேர்க்கல. 1377ல மதுரை திருப்பரங்குன்றத்தை சுற்றி வளைத்த பாண்டிய மன்னன் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாரு. இந்த போர்ல சுமார் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டாங்க. இப்படி எதிர்பாராத நேரத்துல தாக்குதல் தொடுத்த பாண்டிய மன்னனை சமாளிக்க சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவிற்கு கூடுதல் வீரர்கள் தேவைப்பட்டாங்க. உடனே தன் படையை சேர்ந்த 9 வீரர்களை ஏர்வாடி ஆட்சியாளரான சுல்தான் சையத் இப்ராஹிம் அவர்களிடம் போர் மற்றும் கூடுதல் படைகள் தேவை குறித்து தெரிவிக்க அனுப்பினாரு. இந்த செய்தியை அறிந்த பாண்டிய மன்னன் பயந்து அரேபிய வீரர்களை தடுக்க தனது ஏராளமான வீரர்களை அனுப்பினாரு. ஏர்வாடி நோக்கி பயணம் செய்த சுல்தான் படையை சேர்ந்த 9 வீரர்கள் ஆங்காங்கே மன்னர் திருப்பாண்டியனால கொல்லப்பட்டாங்க. இறுதியா ஒரே ஒரு வீரர் கடும் போராட்டத்திற்கு பிறகு ஏர்வாடியை அடைஞ்சு செய்திய அறிவிச்சாரு. இந்த செய்தியை அறிஞ்ச சுல்தான் சையத் இப்ராஹிம் அவர்கள் மிகுந்த வருத்தம் கொண்டு தன் படை வீரர்களுடன் மதுரை நோக்கி புறப்பட்டாரு. ஆனா அதுக்குள்ளாகவே மதுரையை கைப்பற்றினாரு மன்னர் திருப்பாண்டியன் அவர்கள்.
தமிழ்நாட்டு போர் வரலாற்றுல இந்த போர் மிக முக்கிய இடம் பெற்றதுன்னு ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. மதுரையை மீண்டும் கைப்பற்றினாலும் அரேபிய படைகளின் வளர்ச்சி மன்னர் திருப்பாண்டியனுக்கு சந்தேகத்தை கொடுத்தது. இதனால நடந்து முடிந்த போர்ல சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் உயிர் பிழைச்சிருப்பாருன்னு சந்தேகப்பட்டாரு. உடனே சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களோட உடலை கண்டுபிடிக்க வீரர்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சாரு. அப்பொழுது திருப்பரங்குன்றம் மலை மீது சந்தேகத்திற்கு இடமான நடவடிக்கைகள் இருப்பது அறிஞ்சு அங்கு சென்ற வீரர்கள் அரேபிய குதிரைகள் இருப்பதை கண்டுபிடிச்சாங்க. உடனே சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவை கொல்ல வீரர்கள் மலையை சூழ்ந்தாங்க. இதனை அறிந்து கொண்ட சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் இறப்பதற்கு முன்னதாக தொழுகை செய்ய வேண்டும்னு விரும்பினாரு. பாறையின் அருகே தொழுது கொண்டிருக்கும் பொழுதே சரியான நேரம் பார்த்து சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களை வெட்டி வீழ்த்தினாரு திருப்பாண்டியன் வீரர்கள். மிக குறுகிய காலம் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் ஆட்சி புரிந்தாலும் தன்னுடைய காலத்துல இஸ்லாம் போதிக்கக்கூடிய அன்பு, கருணை, பக்தி என நற்குணங்களை கொண்டிருப்பதாக வரலாறுகள் குறிப்பிடுது. மேலும் தமிழ்நாட்டுல முதல் இஸ்லாமிய தலைவர் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் தான். இறைப்பணியில ஈடுபட்ட சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களின் மறைவிற்கு பிறகு இஸ்லாமியர்கள் அவர் கடைசியா வாழ்ந்து மறைந்த இடமான திருப்பரங்குன்றம் மலையில ஆன்மீக பணியை தொடர்ந்தாங்க. தமிழ்நாட்டுல மலை மேல் தோன்றிய முதல் பள்ளிவாசல் திருப்பரங்குன்றம் மலை மேல் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசல் தாங்க. கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றத்துல சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களின் தர்காவிற்கு சென்று வருவது வரலாற்றிலேயே உறுதி செய்திருக்கு. மேலும் மன்னர் திருப்பாண்டியன் போரில் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களுடன் சண்டை செய்யும் போது கண் பார்வை இழந்ததா சொல்லப்படுது. எனவே சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று மன்னிப்பு கேட்ட பிறகு கண் பார்வை பெற்றதாகவும் இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமா அவ்விடத்துல தர்காவும் பள்ளிவாசலும் ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு செம்பு பட்டையும் கொடுத்திருக்காரு மன்னர் திருப்பாண்டியன் அவர்கள். முருகனை சிக்கந்தா என்ற பெயரில போவர் 7000 நூலில குறிப்பிட்டுள்ளாரு. சிக்கந்தா என்பது தமிழ் பெயர், சிக்கந்தர் என்பது அரபி பெயர். இஸ்லாமியர்கள் மட்டுமில்லைங்க, இந்துக்கள், பிற மதத்தினர்கள் பல நூற்றாண்டுகளாக வேண்டுதல் நிறைவேற சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா நினைவிடத்திற்கு செல்றது வழக்கமா கொண்டிருக்காங்க. இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கி இஸ்லாமியர்களின் வரலாற்று சின்னங்கள்ல மிக முக்கிய இடம் மட்டும் இல்லாம மத ஒற்றுமைக்கு அடையாளமாகவும் இருக்கிறது மதுரை திருப்பரங்குன்றம் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்களோட நினைவிடம் என்று சொன்னா அது மிகையாகாது.